Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, நம்ம முத்து வந்து போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நின்றுட்டுருக்காரு. இன்ஸ்பெக்டர் வருவாருன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இன்ஸ்பெக்டரும் வராரு. வந்த உடனே உள்ளே போகிறாரு. அப்புறம் வந்துட்டு உள்ளே இருக்க போலீஸ் வந்து, இந்த பையன் ரொம்ப நேரமாக உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கான் சார் அப்படின்னோடனே, வர சொல்லுங்கள், என்ன பிரச்சனை அப்படின்னோடனே, இந்த மாதிரி நேற்று ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்த வீடியோ இவரோட தான். இந்த மாதிரி வந்து குடிச்சிட்டு கார் ஓட்டின பிரச்சனையில் வந்துட்டு காரை வந்துட்டு நம்ம கொண்டாந்து இங்கே ஸ்டேஷனில் போட்டிருக்கோம், வந்து லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படி சொன்னோன்னே இன்ஸ்பெக்டர் திட்டுறாரு. ஏன்னா இவர் வந்து சொல்கிறாரு, நான் குடிக்கல சார்ன்னு. நீ குடிக்கவே குடிக்க மாட்டியான்னா, குடிப்பேன் சார், குடிப்பழக்கம் இருக்குது, ஆனால் நேற்று நான் குடிக்கவே இல்லை அப்படின்னோடனே, அது எப்படி நாங்கள் நம்ப முடியும், அதான் வீடியோவில் தெளிவாக தெரியுதே அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. இவர் எவ்வளோதோ கெஞ்சி பார்க்குறாரு, அந்த கார் இல்லைன்னா எனக்கு என் பொழப்பே இல்லை சார், எனக்கு நிறையா கடன் பிரச்சனைலாம் இருக்குது அப்படி இப்படின்னு. ஆனால் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் குடிக்கிறதுக்கு முன்னாடி நீ யோசிச்சிருக்கணும், போ போ கோர்ட்டில் போயிட்டு ஃபைனை கட்டி நீ காரை எடுத்துக்க அப்படின்னு சொன்னோன்னே இவர் எவ்வளோதான் பேசி பார்க்குறாரு, முடியல, போயிடுறாரு. முத்துவும் போயிடுறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் என்னன்னாக்கா, நம்ம மீனா என்ன பண்ணுறாங்க, ஒயின் ஷாப்பு இந்த பார் இருக்குல்ல அந்த இடத்துக்கிட்ட போய் வெயிட் பண்ணிட்டு நிற்கிறாங்க. ஒயின் ஷாப்பு இன்னும் ஓப்பன் பண்ணலை. அப்போது வந்து பார்த்தாக்கா அந்த பக்கம் வந்து மீடியா ஆள் ரெண்டு பேர் போகிறாங்க. சும்மா அந்த யூடியூபர் மாதிரி ரெண்டு பேர் போகிறாங்க பைக்கில். போகிறவங்க இவங்க வந்து ஒயின் ஷாப் வாசலில் நிற்கிறத பார்த்தோன்னே டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து வராங்க. வந்துட்டு மீனாகிட்ட வந்து இதை மாதிரி அவங்க வீடியோ எடுத்துக்கிட்டே வராங்க. காலம் எப்படியெல்லாம் மாறி போயிடுச்சு பாருங்கள். ஆம்பளைங்க தான் ஒயின் ஷாப் வாசலில் வந்து வெயிட் பண்ணி குடித்த காலம்லாம் மாறி போய் இப்போ லேடிஸுங்களே இதை மாதிரி வந்து ஒயின் ஷாப்பில் வந்து எப்போ கடன் ஓ கடை ஓப்பன் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இவங்க குடிக்கு வந்து அடிமையானவங்க, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அப்போ அதுக்கு அதுதான் அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி இவங்க வீடியோ எடுத்துக்கிட்டே அவர் வராரு. வந்துட்டு, சிஸ்டர் இது மாதிரி வந்துட்டு உங்களுக்கு இந்த குடிப்பழக்கம் எவ்வளோ நாளாக இருக்குது, நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு குடிக்கலைன்னா கை கால்லாம் நடுங்குமா, நீங்கள் கடை திறக்கிற வரைக்கும் இப்படி நின்றுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே மீனாவுக்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்தோடனே, நீங்கள் வந்துட்டு இதை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னோடனே, ஆமாம் அப்படின்னோடனே, சரி கொஞ்சம் கிட்ட வாங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படி கொஞ்சம் மீனா கிட்ட அப்படி போகிறாரு. பளிச்சுன்னு ஒன்று கன்னத்தில் அரைகிறாங்க. இதே மாதிரி யார் எதுக்கு எங்கே நிற்கிறாங்க என்னத்துக்கு நிற்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் காசு சம்பாதிக்கணும், நீங்கள் ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இதை மாதிரி வந்துட்டு உண்மை இல்லாத சில விஷயங்களெல்லாம் அப்படி போட்டு பிரச்சனையை ஏன் உண்டு பண்ணுறீங்க? நான் வந்து என் புருஷனோட பிரச்சனைக்காக இங்கே வந்து நின்றுட்டுருக்கேன். நேற்று ஃபுல்லாக இது மாதிரி தான் யாரோ அவரை தப்பாக வீடியோ எடுத்து போட்டு என் பொரு புருஷனோட பொழப்பே கெட்டு போயிடுச்சு, அதுக்காக தான் நான் இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னன்னாக்கா என்ன வீடியோ எடுத்து போடுறதுக்கு நிற்கிறீங்களா அப்படின்னோடனே உடனே அவருக்கு ஒரு மாதிரி சாரி சிஸ்டர், எங்களுக்கு தெரி தெரியாதுனாக்கா அது தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ போடுங்க, உங்கள் இஷ்டத்துக்கு ஃபோ டக்குன்னு ஃபோன் இருக்குன்னு எடுத்து வீடியோ போட்டுருவீங்களா அப்படின்னோடனே அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் பேசுங்க, உங்கள் வீட்டுக்கார் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நீங்கள் நிரூபிக்க தானே இங்கே வந்திருக்கீங்க, நீங்கள் வேணால் பேசுங்க, நாங்கள் இதை வீடியோவாக போடுறோம்னு. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், உண்மையான நிகழ்ச்சிகளை மட்டும் போடுங்க, இதை மாதிரி அடுத்தவங்க குடும்பத்தெல்லாம் கெடுக்காதீங்கன்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அதோட அவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அந்த பார் ஓனர், அந்த ஒயின் ஷாப் நடத்துகிறவங்க வராங்க. வந்தவுடனே இங்கேருந்து என்னென்னா மீனா உள்ளே போகிறாங்க. அங்கே வந்துட்டு ஓனர் சொல்கிறாரு, என்னம்மா இது லேடிஸ் உள்ளே வந்திருக்கீங்க, பயமாக இருக்குது, ஏதாவது பிரச்சனை ஆகிட போதுமா, எதுக்குமா வந்தீங்க அப்படின்னோடனே, சார் இதை மாதிரி ஒரு எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த பாருக்கு வந்து குடித்தாரு, ஒரு ப்ராப்ளம், அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னோடனே, ஓ என் யாரை சொல்கிறீங்க, நேற்று ஃபுல்லாக அந்த ட்ரெண்டிங்கில் வீடியோ போயிட்டு இருந்தது அந்த பையனை சொல்கிறீங்களா அப்படின்னோடனே, ஆமாம் அவர் எங்கள் வீட்டுக்காரர் தான் அப்படின்னோடனே, அந்த பையனால் ஏன் ஒயின் ஷாப்லேயும் கெட்ட பேர் ஆயிடுச்சுமா, நீ கிளம்புமா முதல்ல, இங்கே என்னத்துக்கு வந்திருக்க, அது என்னமோ அதுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் போய் பிரச்சனையை பேசி முடிச்சிங்க, இங்கே என்னத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னோடனே அப்புறம் இவங்க அழுகுறாங்க மீனா, இதை மாதிரி வந்துட்டு யாரோ கெட்டவங்க தான் சார், வேண்டாதவங்க இது மாதிரிலாம் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, எங்கள் வீட்டுக்காரர் குடிக்கவே இல்லைன்னு, அவர் வந்துட்டு குடிப்பார் தான், ஆனால் வந்துட்டு வண்டி ஓட்டுறப்பெல்லாம் குடிக்க மாட்டார், அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னோடனே, எல்லா குடிகாரவங்களும் பொண்டாட்டிக்கு பயந்துட்டு குடிக்கலேன்னு தாம்மா சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை சார் என் புருஷன் வந்துட்டு பொய் பேச மாட்டார், அவர் குடிச்சிருக்க மாட்டார் அப்படின்னா, அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும், நான் எப்படிம்மா நிரூபிக்க முடியும் அப்படின்னோடனே, நீங்கள் தான் இந்த கேமராலாம் வச்சுருக்கீங்கள, அந்த சிசிடிவி கேமராவில் வந்து பதிவாகிருக்கும்ல, அவர் குடித்தாரா குடிக்கலையாங்கிறத மட்டும் நான் பார்த்துட்டு அதை அந்த ப்ரூஃப் இருந்தால் எனக்கு போதும், இப்போ காரை வேறு ஸ்டேஷனில் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, அவர் லைசன்ஸை வேறு கேன்சல் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, அவருக்கு இதுதான் சார் பொழப்பு, பாவம் சார் எனக்கு, நீங்கள் கொஞ்சம் அதை மட்டும் எடுத்து கொடுங்கன்னொன்னே, அதெல்லாம் முடியாது போம்மா அப்படிங்கிறாரு. அப்புறம் மீனா அழுகுறதை பார்த்தோன்னா அவர் மனசு இறங்கிடுறாரு. சரி நான் உங்கள் பொண்ணாக நினச்சிங்க, எனக்கு இந்த உதவி மட்டும் பண்ணுங்க அப்படின்னோடனே, உன்னை பார்த்தாலே ரொம்ப பாவமாக இருக்குமா, நீ வந்து உன் புருஷனுக்காக வேண்டி இங்கே வந்து நின்றுட்டு இருக்கியேன்னு சொல்லிட்டு, சரி போ அந்த கேமராவை போய் செக் பண்ணி ப பாரும்மா போம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு, அந்த இதை போட்டு காட்டுப்பா, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை போட்டு காட்டு அவங்களுக்கு அப்படி சொன்னோன்னா அவர் கூப்பிட்டு போயிட்டு அதை போட்டு காட்டுறாரு. போட்டு காட்டினோன்னா மீனா அதை பார்க்குறாங்க. முத்து அப்போ குடிக்கலை, குடிக்கலன்னு தெரிஞ்சோடனே அவங்களுக்கு மனசு ரொம்ப இதாகிடுது, ஐயோ நம்ம புருஷன் நம்ம சந்தேகப்பட்டோமேனு. அதுக்கப்புறம் வந்து யாரோ ஒருத்தர் வந்து அதெல்லாம் வீடியோ எடுக்கிறத வந்து செல்லை வச்சுருக்கிறத வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதை ஜூம் பண்ணி பா அதை அதை நிறுத்துங்க, அதை ஜூம் பண்ணி காட்டுங்கன்னொன்னே பார்த்தா சிட்டி தான் உட்காந்துருக்காரு. பார்த்த உடனே இந்த சிட்டி சரியான பொம்பளை பொறுக்கி, அவன் சரியான பொறுக்கி, அவன் நல்லவனே கிடையாது, அவனுக்கும் எங்களுக்கும் ஏற்கனவே பகை இருக்குது, அவன் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கான், வீடியோ எடுத்து போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பருக்கு வந்துட்டு இந்த வீடியோவை கொஞ்சம் அனுப்ப முடியுமான்னு சொன்னோன்னா சரி நான் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அவர். உடனே ரவியோட நம்பரை கொடுக்குறாங்க. அந்த நம்பருக்கு வந்து அந்த ஃபுட்டேஜை வந்து அவங்க அனுப்பிடுறாங்க.
ரவிக்கிட்ட வந்து டக்குன்னு மீனா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, ரவி நீங்கள் டாக்ஸி ஸ்டாண்டுக்கு வந்துருங்க, நான் அங்கே வந்துடுறேன், உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன் பாருங்க அப்படின்னோடனே, சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி அங்கே வந்துடுறாரு. முத்து அங்கே நின்று பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஸ்டேஷனில் நடந்ததெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு ஃப்ரெண்டுக்கிட்ட. இது மாதிரி கோர்ட்டில் போய் வண்டியை எடுக்க சொல்லிட்டாங்க, அது வரைக்கும் அந்த காரு வண்டி என்ன ஆகுமோ தெரில, எனக்கு வந்து நினச்சாலே கஷ்டமாக இருக்குன்னு புலம்பிட்டு நிற்கிறாரு முத்து. அங்கே வந்து ரவி வராரு. என்ன ரவி இங்கே வந்திருக்க, ஏன்டா ரெஸ்டாரண்ட் போகலையா நீ அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு முத்து. சிரிக்கிறாரு. இல்லைடா அண்ணி தான் இங்கே வர சொன்னாங்க அப்படின்னோடனே, என்ன விஷயம் அப்படின்னோடனே, நல்ல விஷயந்தான் எல்லாமே அப்படின்னோடனே, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னோடனே, இந்த வந்துடுறேன்னு சொன்னாங்க அண்ணி, வருவாங்க இரு வந்தோடனே சொல்கிறேன் அப்படின்னோடனே மீனா அப்போ தான் வராங்க. மீனா அங்கேருந்து வந்தோடனே நேராக ஒடியாந்து வந்து முத்துவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அழுகுறாங்க வந்துட்டு, இது மாதிரி என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன், உங்களை சந்தேகப்பட்டுட்டேன், நானாவது உங்களை நம்பியிருக்கணும், நானும் உங்களை சந்தேகப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. முத்துவுக்கு ஒன்றுமே புரியல. சரி நேத்தியெல்லாம் சந்தேகப்பட்டீங்க, இப்போ எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு செல்வம் கேட்குறாரு. உடனே வந்துட்டு அந்த இதை போட்டு காட்டுறாரு ரவி, அந்த வீடியோவை போட்டு காட்டுறாரு. அந்த வீடியோவை போட்டு காட்டும் பொழுது சிட்டி தான் இதெல்லாம் பண்ணியிருக்காருங்கிறத முத்துவும் தெரிஞ்சுக்கிட்டாரு, எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே வந்துட்டு அவருக்கு மீனா மேலே ரொம்ப, என் பொண்டாட்டி வந்து என்னை நம்பலேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், எனக்காக போய் ஒயின் ஷாப்பில் போய் நின்று இதை கண்டுபிடிச்சி இந்த இதை எடுத்துகிட்டு வந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு முத்து அப்படியே உடனே மீனாவை கட்டி பிடிச்சி அழுகுறாரு. இந்த மாதிரி என் கூட நிற்கிறதுக்கு ஒரு எனக்குன்னு ஒரு ஆள் இருந்தால் போதும், நான் வாழ்க்கையில் எங்கேயோ போயிடுவேன், என்னை நம்பலையே, யாருமே நம்பலையேன்னு அந்த மன கஷ்டம் தான் என்னால் ரொம்ப கஷ்டப்படுத்துனுச்சுன்னு சொல்லி அழுகுறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் என்னன்னாக்கா ரவி சொல்கிறாரு, நீ திரும்ப வந்துட்டு இந்த வீடியோவை நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம், நீ பேசு, உன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நீ பேசு, அந்த வீடியோவை நம்ம போட்டோம்னாக்கா நமக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், உன்னை பற்றி தப்பாக நினச்சவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னோன்னே முத்து வந்து சரின்னு பேசுகிறாரு. பேசுகிறாரு இதை மாதிரி என் மேலே எந்த தப்பும் கிடையாது, நான் குடிப்பேன் தான், ஆனால் நேத்தி நான் குடிக்கவே இல்லை, இது மாதிரி நான் சவாரிக்காக தான் அங்கே போனேன், இதை மாதிரி வந்துட்டு தப்பான வீடியோ போட்டு ஒரு சில குடும்பங்களை வந்து கெடுக்கிறாங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க, நான் குடிச்சி குடிக்கவே கிடையாது, ஆனாலும் நான் குடித்த மாதிரி ஒரு வீடியோவை போட்டுட்டாங்க, இன்றைக்கி என்னோடய காரெல்லாம் பிடிச்சி ஸ்டேஷனில் வச்சுருக்காங்க, என்னோடய லைசன்ஸை வேறு கேன்சல் பண்ண போகிறாங்க, இந்த உண்மையை கண்டுபிடிச்சதே இப்போ வந்து என்னோடய மனைவி மீனா தான், மீனா மாதிரி ஒரு மனைவி கிடைக்க நான் போன ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் முத்து பேசுகிறாரு. பேசினோடனே ரவி அதை வீடியோ எடுக்கிறாரு. இப்போ இந்த வீடியோ வந்துட்டு எல்லாருக்கும் போயிடுது, எல்லாரும் பார்க்குறாங்க. இப்போ வந்துட்டு பரசு இருக்கார்ல, அவர் ஃபோன் பண்ணி, அண்ணாமலையோட ஃப்ரெண்டு, அவர் ஃபோன் பண்ணி முத்து பேசின வீடியோ ஒன்று வந்திருக்கு அதை பாரு அப்படின்னோடனே முத்து பேசியிருக்கானா, சரி இரு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து அந்த வீடியோ பார்க்குறாரு. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு எல்லாருக்கும் அந்த வீடியோ போகுது. அந்த பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க, அங்கே வந்து அந்த வீடியோ பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது மாதிரி முத்து மீனா புருஷன் முத்து வந்து பேசியிருக்காரு பாருன்னொன்னா மீனாவோட அம்மா வாங்கி அதெல்லாம் பார்க்குறாங்க. அதை சத்யாவும் பார்க்குறாரு அந்த வீடியோவை. முத்து பேசுனது எல்லாருக்கும் போகுது. இப்போ வந்து பார்த்தாக்கா அண்ணாமலை அந்த வீடியோ பார்க்குறாரு. பார்த்துட்டு இதை மாதிரி என் பொண்டாட்டி இல்லைன்னா இன்றைக்கி நிரூபிச்சிருக்க முடியாது, நான் தப்பானவன்னு சொல்லி காலம் ஃபுல்லாக குடிகாரன்னு எனக்கு பேர் கட்டி ஒதுக்கி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி வந்து என் மனைவி மீனாவால் தான் நான் வந்து என் நான் தப்பு பண்ணலைன்னு நிரூபிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. அதை பார்க்குறாரு அண்ணாமலை. பார்த்துட்டு அவருக்கே ரொம்ப இதாகிடுது, மனசு கஷ்டமாயிடுது. நம்ம பிள்ளைய நம்மளே வந்துட்டு தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப கஷ்டப்படுறாரு அந்த வீடியோ பார்த்துட்டு. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஸ்டேஷனில் வந்து சிட்டியை வந்து நிற்க வச்சுருக்காங்க. இதை மாதிரி உங்கள் மேலே பொய்யா ஒரு வீடியோவை போட்டதுக்காக இவருக்கு ஒரு லட்ச ரூபா நஷ்ட ஈடு நான் வந்துட்டு வாங்கி தரேன் இவர்கிட்ட. அப்புறம் வந்து இது மாதிரி வந்து வீ தப்பாக இதை மாதிரிலாம் வீடியோ போடக்கூடாதுன்னு அவர் மேலே நான் வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லிகிட்டு இருக்காரு. அப்போது வந்து முத்து சொல்கிறாரு, இதை மாதிரி தப்பாக வீடியோ எடுத்து போட்டதுக்கு அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைங்க சார், இதெல்லாம் வந்துட்டு ஒரு குடும்பத்தையே கெடுக்கிறது, ஒருத்தவங்க வாழ்க்கையே வீணாக போய்டும், இதனால் இதை மாதிரி தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸ்டேஷனில் இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் என்னென்னா வீட்டில் வந்து அண்ணாமலை வந்து எல்லாரையும் நிற்க வச்சு அந்த வீடியோ வந்து இந்த டிவியில் போடுறாங்க. முத்து வந்து பேசினார்ல அந்த வீடியோ வந்துட்டு அண்ணாமலை வந்து டிவியில் போட சொல்கிறாரு. டிவியில் வந்து பார்க்குறாங்க விஜயா, ரோஹிணி எல்லோரும். அதில் என்னென்னா ரோஹிணி வந்து சிட்டியை பார்த்துட்டு சிட்டியை பா ஐயோ இந்த சிட்டி வந்து நம்ம வட்டிக்கு பணம் கடன் வாங்கினோமே அவன் தானே இவன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையை. ஆனால் மீனா மாதிரி ஒரு ஒய்ஃபு கிடைக்கிறதுக்கு முத்து கொடுத்து தான் வச்சுருக்கணும். கொஞ்சம் நம்மளா நம்ம கூட யோசிக்குவோம். ஒரு ஒயின் ஷாப்பில் போய் வாசலில் நின்று வெயிட் பண்ணி பாருக்குள்ளே போயிட்டு பயம் இல்லாமல் அவ்வளோ பேர் உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க, பயம் இல்லாமல் உள்ளே போய் அந்த ஓனர்கிட்ட பேசி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்கிக்கிட்டு வந்து தப்பு பண்ணலை அவருன்னு ப்ரூவ் பண்ணுறாங்கன்னா ஓரளவுக்கு வந்துட்டு மீனாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அவங்க எப்படி யோசித்தாங்கன்னா தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு செல்வமும் சொல்கிறாரு பன்னெண்டரை மணி போலன்னு. அதே சிட்டி வந்து மீனாக்கிட்ட வந்து கிண்டல் பண்ணுறதுக்கு பேசினார் தெரியுமா, இதை மாதிரி வந்துட்டு உன் புருஷனை வந்து பன்னெண்டரை மணிக்கெல்லாம் குடிக்க வேணான்னு சொல்லு, நைட்டில் மட்டும் குடிக்க சொல்லுன்னு. அப்போ பன்னெண்டரை மணிக்கு தான் இந்த வீடியோ வந்துட்டு வந்துச்சுங்கிறது, வீடியோ எடுத்தாங்கங்கிறது சிட்டிக்கு எப்படி தெரியும்? அதை வச்சு தான் இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இதை மாதிரி போயிட்டு ஒயின் ஷாப்பில் கண்டுபிடிக்கிறாங்க அந்த இதை கேமரா இருந்ததுனால. இப்போல்லாம் அந்த சிசிடிவி கேமரா இருக்கிறது எவ்வளோ ஒரு நல்ல விஷயமா இருக்குல்ல. சில விஷயங்களை வந்து அதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அதை மாதிரி இருக்குது. ஆனால் அந்த யூடியூபர் ஒருத்தர் வந்து மீனா கிட்ட நல்லா ஒரு அடி வாங்கிட்டு போனது தான் மிச்சம். பாவம்தான். அவர் அந்த வீ வீடு அவர் அடி வாங்கணுமோ அடி வாங்கிட்டு அதுக்கு அடுத்ததும் சொல்கிறாரு, நீங்கள் நல்ல விதமாக பேசி வீடியோ போடுங்க சொல்லுங்கள் நான் போடுறேன், உங்கள் புருஷனை மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிக்க தானே வந்திருக்கீங்க, அதை மாதிரி நான் வீடியோ போடுறேன்னு சொல்கிறாரு பாவம். ஆனால் வந்துட்டு மீனா வேணான்றாங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, நான் அந்த பிரச்சனைலாம் எனக்கு வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையை. பா, எப்படியோ முத்துவோட காரு கைக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். எப்படியோ லைசன்ஸை கேன்சல் பண்ண மாட்டாங்க. இப்போ பேசின வாயெல்லாம் எங்கே கொண்டு போய் என்ன பண்ணுறது? மனோஜ் என்ன பேச்சு பேசினார், ரோகிணி என்ன பேச்சு பேசுனாங்க. இதே வந்துட்டு ஸ்ருதியோட அம்மா, ஸ்ருதியோட அப்பா ரெண்டு பேர், ஸ்ருதியோட அப் அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஐயோ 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 என்ன பேச்சு. அதுவும் ஸ்ருதியோட அம்மா என்ன பேச்சு பேசுனாங்க. என்ன என்ன ஒருத்தவங்க தப்பு பண்ணாங்களா பண்ணலையான்னு தெரியறதுக்கு முன்னாடியே என்னென்ன வார்த்தை. அண்ணாமலையே அசிங்கப்படுறாரு. ஐயோ நம்ம பிள்ளைய நம்ம வந்து இப்படி பேசிட்டோமே, அவன் தப்பே பண்ணாமல் குடிக்காதவனை போய் நம்ம இது மாதிரி அசிங்கப்படுத்தி பேசிட்டோமேன்னு அவர் வருத்தப்படுறாரு. விஜயா என்னென்ன பேசுனாங்க, குடிகாரனோடைய பொண்டாட்டின்னு தான் சொல்லுவாங்க என்னமோ ஒன்று அப்படின்னாங்களே. அதெல்லாம் பெத்த புள்ளன்னு கூட பார்க்கல பாருங்க அவங்க. ம் ஃபஸ்ட்டு ஒரு பையனுக்கு வந்து அம்மாவை தான் சொல்லுவாங்க, அதுக்கடுத்தது தான் பொண்டாட்டியை சொல்லுவாங்க. அவங்க அதை பற்றிலாம் கவலைப்படல. மீனாவையும் முத்துவையும் எப்படியாவது அசிங்கப்படுத்தணும், அவ்வளோதான் அவங்களுக்கு. என்னமோ இந்த சிறகடிக்க ஆசை இப்படி தாங்க போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.